Welcome to CM Ganesh Vlogs. என்னடா கையை மட்டும் அசைக்கிறான்னு பார்க்குறியா? என்ன ஹெல்மெட் எல்லாம் பார்க்குறீங்களா? அவ்வளோதான், லோக பொண்ணை தூக்குறான். சுமித்ரா யாரா? சுமித்ராவா?
சுமித்ரா தான்.
இன்னைக்கு கிளம்புறான், வண்டி எடுக்கிறான்.
சுமுத்ரா சுமுத்ரான்னு பெருசு.
ஆ okay okay.
ஏய் பெருசியா?
எனக்கு ஓகே.
பெருசு.
இது வைக்க, மைக் வைக்க.
அந்த பேக் பிடிங்கி நம்ம எட்டு போயிருக்கணும். மிஸ் பண்ணிட்டேங்க.
அவ்வளோதான், ஆல்ரெடி இப்போ கிளம்பிட்டோம். அவங்க பொண்ணு வீட்டுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம். யாருக்கும் இந்த விஷயம் தெரியாது, எங்கள் மூணு பேருக்கு மட்டும்தான் தெரியும். கேமராமேன் அபி, லோகு, நான், எங்கள் மூணு பேர் மட்டும் தான் தெரியும். ஸ்ட்ரைட்டாக சுமித்ரா வீட்டுக்கு போகிறோம், தூக்குறோம். நைட்டே பிளான் பண்ணோம். அவங்க ஒப்பங்காரன் வந்துட்டான். பொண்ணு நினச்சி அவங்க ஒப்பங்கால பிடிச்சி இழுத்து விட்டான். அப்புறம் பெரிய பிரச்சனை ஆகி போச்சு, சமாளிச்சு கூட்டின்னு வரதுக்குள்ள.
இதுலயே தெரியும் அந்த பொண்ணு யாருமே இல்லைன்னு.
சுமித்ரா யாரா?
சுமித்ரான்னு ஒரு பொண்ணு இல்லை.
அவ தானே?
அதேதான் அதேதான்.
என்ன நினைச்சிட்டு நீமா பூ கடிக்க வேண்டிய ஒரு ஸ்ட்ரைட்டா நான் உங்களுக்கு காட்டுறேன், லைவா காட்டுறேன்.
ஐயோ சந்தோஷ் அண்ணன் தான் சுமித்ரான்னு அனுப்பிச்சு விட்டானா?
ஏய் பாத்தியா?
சந்தோஷ், சுமித்ராவா அப்படின்னு கேக்குறான்டா.
சுமித்ரா
ஸ்டேட்டஸ் போட்டு
எஸ்யூன்னு போட்டிருந்தல, சுமித்ராவா அப்படின்னு அனுப்பிச்சுடுறான்.
சுமித்ராவா இல்ல சுமித்ரா தான்.
சொல்லு சொல்லு, நீ சொல்லு.
பையன் இன்னைக்கு ஃபுல் ஃபார்ம்ல இருக்கிறான். அதெல்லாம் பாருங்க, புல்லட்டு R15 எல்லாம் தூக்கி நிற்கிறானுங்க. இது வேற எப்படியும் மூணு பேர் பத்தாவது சொல்லி இன்னொரு கேமராமேன் ஒருத்தர் வேற கூப்பிட்டுக்கிறாங்க, அவங்க வருவாங்க.
அவர் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் கேமராமேன்.
அப்படியே தல அஜித் மாதிரி என்ட்ரி கொடுப்பாரு பாருங்க. அந்த என்ட்ரி எடு, அப்படியே தல அஜித் மாதிரி என்ட்ரி கொடுப்பாரு பாருங்க.
ஆனால் என்ன, அஜித் கொஞ்சம் கை கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
அஜித் கொஞ்சம் கை உடஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
இருங்க, அஜித்துக்கு இப்பதான் ஏதோ நல்ல காலம் பிறகுது.
ஹெல்மெட் எடுத்துட்டு வருவாரு அப்படின்னு உடனே கை உடஞ்சிருச்சு.
கை உடஞ்சிருச்சா?
ரேஸுக்கு போனாரா கொஞ்சம் கை உடஞ்சிருச்சு, வேற ஒன்றும் இல்லை.
யாரா எப்படி பண்ணுவோம் அப்படி தான் பண்ணோம். நீ எல்லாம் சரிப்பட்டு வர மாட்டேன், சரியா?
அவ்வளோதான் பாருங்க. எங்க போறோம் நம்ம?
தெரியல.
பொண்ணு தூக்கா போறோம்.
நான் வரல, கை ஏற்கனவே வஞ்சிருக்குது, ஏற்கனவே வஞ்சிருக்குது கை.
போலாமா? போலாமா?
எங்கடா?
பொண்ணு தூக்கதான்.
ஏய் என்னடா பொண்ணு தூக்க போலான்றா?
இது உனக்கு சொல்லியாமாப்பா? ஐயோ நைட் வேற ஓன்னு அல்றான் அவன்.
பூவு தாலி அதெல்லாம் வாங்க.
பூ தாலி வாங்குறதுக்கா?
அப்படியே ஓப்பனா என்ன முடியுமா? என்ன ஏய், எனக்கு இல்லையா அவனுக்கு?
பாத்தியா, அவன் வாயாலே ஒத்துக்கிறான்.
ஏய், மாமா வச்சு நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்?
அதேதான், ஃபர்ஸ்ட் போட்டு தள்ளு.
அதை போட்டு தள்ளு. மாமனை வச்சு எப்படி போட்டு தள்ளிடுறப்ப.
போட்டு
சரி போலாம். பேக் மாட்டிக்கிட்டு எங்க கையில கழட்டி கழட்டி இந்த கையில
போலாம். கட் பண்றேன். போலாம்.
இரு, அவ்வளோதான், ஸ்ட்ரைட்டாக பொண்ணு வீட்டில் சந்திப்போம்.
பொண்ணு வீட்டுல சந்திப்போம்.
Bye bye.
ஆ வண்டி ஓட்டு.
அவ்வளோதான், ஒரு ரெடியாக வந்துட்டு இருந்தோம். திடீர்னு பொண்ணை தூக்கலான்ட்டு தான் திடீர்னு வந்துட்டு இருக்கோம். வண்டி கொஞ்சம் அவனுக்கு வளையல் போடணுமா, கம்மல் வாங்கணுமா வண்டிக்கு, அதெல்லாம் பண்ணி ரெடி பண்ணிட்டு இருக்கானுங்க. பையன் தான் அது, இத்தனைக்கு பொண்ணு மாதிரி ரெடி பண்ணுறாங்க. வளையல் போட்டு கம்மல் போட்டு கழுத்துக்கு செயின் போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட வந்தோம். ஃபஸ்ட்டு சைலன்சர் எல்லாம் பார்த்தோம் போடலான்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்திருக்கானுங்க. எல்லாம் ஹெவி ரேட்டு சொல்கிறதுனால கொஞ்சம் யோசிக்கிறான் அவன், போடலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. ஏதோ ஓரளவுக்கு கம்மி பேசி பார்த்து பண்ணியிருக்கோம். பண்ணிட்டு நேராக போகிறோம், சுமித்ரா தூக்குறோம். நேராக போகிறோம், சுமித்ரா தூக்குறோம்.
சுமித்ரா மட்டும் தூக்காம விட மாட்டோம்.
சுமித்ரா தூக்காம இன்னைக்கு வரவே மாட்டோம். வெளியே பாருங்க, இப்போ தான் அவுத்து போட்டுட்டு இருக்காங்க எல்லாம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அவன் தான் கை காட்டுறான்.
இங்க எங்க வாடா
எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. என் வண்டியே இல்லை இது. அபி புது வண்டி வாங்கியிருக்கான். அபி இதே மாதிரி தான் ஒரு வண்டி இதான் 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 வாங்கிட்டான். ஓ சர்ப்ரைஸா சொல்லக்கூடாதா? சாரி கட்டு.
நான் இப்படியே நல்லா இருக்குண்ணா, நம்பர் பிளேட் போடாதண்ணா.
இது யார் வண்டின்னு தெரில. பார்த்தீங்கன்னா அவுட்டானா நம்பர் பிளேட் கூட பார்த்துவாங்க. நம்பர் பிளேட்டே இல்லை. அவங்க வண்டி நல்லா இருக்கே, இதே மாதிரி நம்ம பண்ணா நல்லா இருக்குமே சொல்லிட்டு வாங்கலாம்னு வந்தேன்.
கட் பண்ணா நல்லா இருக்கு. கட் பண்ணாலே அது போயிடும் நல்லாவே. அது ஒரு மாதிரி இதாயிடும். ஃபுல்லாக அவுக்குறானுங்க. டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ டைமு?
டைம் தெரியலையே, இரு.
11:30, 12, 1, 1:30 ஆகுது.
1:30.
எனக்கு தெரிஞ்சு எப்படி இருந்தாலும் நைட் ஆயிரும் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள. நைட்டு 10 மணி ஆக்கிடுவானுங்க. எல்லாம் ஒவ்வொன்றா அவுத்து போகிறதுக்குள்ள லேட் பண்ணிடுவானுங்க எப்படி இருந்தாலும்.
நம்மளுக்கு தேவையான ஐட்டம் வந்துச்சுண்ணா. இது ஏதோ 1000 ரூபாய் 1200 ரூபாய் ஏதோ சொன்னாங்களே இவ்வளோண்டுக்கு.
ஏப்ரல் ஃபுல்
நான் ஏப்ரல் ஃபுல்ண்ணா,
ஏப்ரல்
ரெண்டுமே சேர்த்து
ஏப்ரல் ஃபுல்.
இன்னைக்கு வண்டி ஒரு புட்டி அவ்வளோதான்.
நம்ம வீடியோலாம் எடுக்கிறோன்னு வச்சு பிளாகர் நினச்சி அமௌண்ட் பெருசாக பிளான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பிளாகர் எல்லாம் இல்லை,
ஏதோ இப்போதான் கொஞ்சோண்டு.
அதான் கேமரா எடுத்துட்டாலே முடிஞ்சாங்க.
எதுக்கு அடிக்காதீங்க.
ஆனா கரெக்டாக இருக்கும்ண்ணா. இங்கே டீ தடி தடி வச்சுனே இருப்பாங்க, வேணுமா வேணுமான்னு கேட்டுனே இருப்பாங்க.
எதுவும் கேட்கல, நம்மளே சொல்ல மாட்டோம்.
இப்போ டீ வேணாம், பிரியாணி.
ஜூஸ் சொல்லு.
ஆஹா, டீ மட்டும் இல்லை, டீ மட்டும்
ஜூஸ் சொன்னா பிரியாணியா?
எனக்கு பிரியாணி தான் முக்கியம்.
வந்துனே இருப்பாங்க. கடிக்காரங்களை சொல்லுவாங்க, கடிக்காரங்க கஸ்டமருக்கு வாங்கி தந்துனே இருப்பாங்க. ரேட்டெல்லாம் எதுவும் பேசலையா?
பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் 1500 ரூபா ஆகும், அவ்வளோதான்.
திருப்பி திருப்பி இல்லை சொல்லு,
நெக்ஸ்ட்டு 1500 தான்.
நாங்கள் பில்லு காட்டிடுவோம்
எனக்கு தெரிஞ்ச ஒரு 50,000க்கு மேலே எடுத்துன்னு வந்துக்கிறான்னு நினைக்கிறேன். ஜோபி வேறு பெருசாக இருக்குது பையன்.
லைட்டாக.
பின்னாடி எப்பயும் பெருசாகுது, எப்பயும் பெருசாகுது. எப்படியும் ஒரு 50,000 60,000 வச்சிருப்பான். பேசின்னு நான் சும்மா பேசி.
தொட்டு பார்த்து என்ன சொன்னாங்க 50,000 70,000.
பேண்ட் எவ்வளோ ரேட்டான்னு கேட்டான், ஒரு 700 800 சொல்லிட்டு வரும்.
நோ, டபுள் சைலன்சர் தர வைக்கிறாங்க வேற, தர வைக்கிறாங்களாம்.
டபுள் சைலன்சரா? அதான் பெரியம்மா கலாஷ் நிக்காலா போலீஸ் பிடிச்சா அவ்வளோதான்.
போலீஸ் பிடிச்சா
நீ பாரு லோக லோக சிங்கிள் சைலன்சர் போட்டால் கூட 100 ரூபா தான் வாங்குவான்.
இந்த ஜாபுக்கு போறாங்க பாத்தியா, அந்த மாதிரி தான் ரொம்ப லைட்
டபுள் சைலன்சர் போட்டா மினிமம் 500 ரூபா வாங்காம விட மாட்டான்.
அப்படியே புடிங்க, அவன் எடுத்துன்னு போயிடுவான், அவ்வளவுதான்.
டபுள் சைலன்சர்
இதெல்லாம் வீட்டில் சொல்லிட்டியாடான்னு கேட்டா சொல்லல, சர்ப்ரைஸ்ன்றான். எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்கு போனால் தொடப்பு கட்டதான் நினைக்கிறேன்.
நோ,
வண்டியே உனக்கு தரமாட்டா போடான்னு சொல்லிடுவாங்க கண்டிப்பா.
ஏற்கனவே பின்னாடி சீட்டு மாத்துறதுக்கு வீட்டில் டென்ஷன் இருக்கிறாங்க.
வீட்டில் ஊருக்கு போன கேப்ல இது பண்ணிருக்கிறது.
வீட்டில் வேற டென்ஷன்ல இருக்கிறாங்க பின்னாடி சீட்டு மாத்துறதுக்கு. இப்போ வேற திரும்பவும் இது வேற மாத்தின்னு போனா என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. தொடப்பு கட்ட பறந்து ஒரு ஏரி பாட்டினர் மாதிரி
இப்ப நம்ம வண்டிடா, நாம தான் பாத்துக்கணும், நான் தான் பாத்துக்கணும். நம்ம பையன்டா, நாம தான் பண்ணணும்.
பார்த்து. நீங்க எப்படி இருந்தாலும் 2 நாள் ஆயிரம்.
நோ, உள்ள உக்காந்தா
உள்ள பெட்டு எல்லாம்
என்ன இது ஸ்டிக்கர்
சில்லுன்னு இருக்கும்.
அதான் உள்ள சில்லுன்னு இருக்கும்.
போட்டிருக்க,
இதுவே திறந்து விட்டாங்க, ஏசி போயின்னு கிடக்கு மேடம்.
ஏன் பிச்சிட்டீங்க?
வந்துக்கிறியா?
ஏன் வந்து பிச்சிட்ட வந்துட்டு இருக்குது, பிச்சிட்டான்.
அது வரல நினைக்கிறேன்.
வந்துருது பிச்சுட்டான்.
இல்லையா? போன வாட்டி அதுக்கும் போன வாட்டி சர்வீஸ் விடும்போது அப்பதான் பார்த்தேன் நான். கிளீன் பண்றாங்களா என்னன்னு தெரியல.
ஏ அந்த பில்லுங்கடா, இப்ப போட்ட பில்லு
அங்கதான் இருக்கு, உள்ள இருக்கு.
இன்னும் அங்கேயே இருக்குதா? பில்லுங்க பில்லை காட்டலாம் இரு, பில்லை காட்டலாம் இரு.
அங்கே மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு.
பில்லு இல்லையே,
இதா இதில் போட்டு வச்சிருப்பாங்க.
வெளியே போட்டாங்க. ஏய் அது ஒரு பேப்பர் மாதிரி போட்டாங்கடா. இதான் இங்கே இருக்குது. அது
இப்படியே பார்த்துக்குங்க.
எவ்வளோ போட்டிருக்கு? 2360 ரூபா. 2360 ரூபா போட்டிருக்கு. என்னென்னா பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டரு பின்னாடி ஏதோ சின்னசாக ஒன்று சேஞ்ச் பண்ணியிருக்கான். பின்னாடி நம்பர் பிளேட்டு கீழே இருக்கிற நம்பர் பிளேட் எடுத்து மேலே வைக்கிறான். அப்புறம் மிரரா மிரர் ஒன்று சேஞ்ச் பண்ணுறான்.
மிரரு, சைலன்சருக்கு நூல்.
சைலன்சர் கிட்ட அது ஏதோ கொஞ்சம் சின்னசாக இது பண்ணிட்டு இருக்கான்.
ஆஹா, சைலன்சரு நூல் சுற்றுவாங்க இப்படி மேலே இருந்து வருதுல்ல.
சைலன்ஸ் அந்த கம்பி கிட்ட அந்த இது கிட்ட நூல் சுத்துற மாதிரி பெருசாக வாங்கி அதே 350 ரூபா.
அந்த
அது 350 ரூபா.
380 ரூபா
380 ரூபா. இதெல்லாம் சேர்த்து வெறும் 2350 ரூபா.
without silencer. Service cost with service cost வேறு,
silencer எல்லாம் இல்லாமல் இன்னும் சர்வீஸ் அதுக்கு வேறு செப்பரேட்டாக கொடுக்கணும். அது ஒரு 1000 ரூபாய் பேசியிருக்காங்க Labour charge.
லேபர் சார்ஜ். No, மாட்டிக்கினேன்.
அடிக்கணும்.
க்ளீனாக சொல்லிட்டோம். இங்கே பாரு, வித்
அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சைலன்சரோட சொன்னாங்க. இப்போ சைலன்சர் கேன்சல் ஆயிடுச்சு. அதனால
நாங்கள் சொல்லிட்டோம் சைலன்சர் வேற, சர்வீஸ் லேபர் சார்ஜ் வேறன்னு.
அவ்வளோதான். கலாஷ் நிக்கால தான் பெரியம்மாவை இறக்க போறாங்க.
எங்க அது எதுக்குமா
பெரியம்மா எங்கடா
உள்ள உள்ள இருக்குது, உள்ள இருக்குது.
உள்ள எடுத்துன்னு
உள்ள இருக்கிறாங்களா? பெரியம்மா உள்ள இருக்கிறாங்க. இப்ப அப்ப சின்னம்மா வகுப்பு போறாங்க.
இது இது பேபி. இது
பெரியம்மா
பெரியம்மா
பெரியம்மாக்கும் பெரியம்மா
ஆனால் இது போட்டால் நிறைய ப்ராப்ளம் இருக்குது.
என்ன
Main police problem one confirm.
police இருக்கிறா?
அது அதெல்லாம் அழகா பிடிப்பாங்க.
போடக்கூடாது ಅಂತಲ್ಲ.
என் ஃபர்ஸ்ட் சவுண்டு சவுண்ட்
ஆச்சா, ரெண்டாவது ஃபேமிலி ப்ராப்ளம் வீட்டில்.
அந்த மாதிரி இல்லடா இது,
மாமனார் தான், மாமனார் தான்
ஆ,
அந்த மாதிரி இல்லடா இது,
பேசி
மாமனார் கிட்ட தான் பேச முடிய மாட்டேங்குது.
இது அந்த மாதிரி இல்லை, வேற மாதிரி இல்லை.
இன்னொன்று என்ன,
ஆசை பிளேட்ல வச்சு கட் பண்ணி எடுத்துக்காங்க.
கட்டிங் பிளேடு, கட்டிங் மிஷினு.
என்ன பாக்குற அப்படியா?
கரெக்டாக வருதுடா.
இன்னும் ரெண்டு மிரர் போட்டுக்கணும், இல்லைன்னா இங்கேயும் போட்டுக்கோ அங்கேயும் போட்டுக்கோ.
ஏய் சொல்லு சொல்லு, ஏன் சவுண்ட் அதிகமாக வருது? Welcome to CM.
பட்டு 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 பட்டுன்னும்
Welcome to CM packs போடுறாங்க.
கலாஷ்னிகாலா பெரியம்மா பெரியம்மா இந்த கத்து கத்துறா.
கேட்டியே
ஆல்ரெடி நம்ம இங்க தான் 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே போலீஸ் அலர்ட் ஆயிரும்.
ஆளதான் வராண்டா, நம்மளுக்கு காசு ஏற்ற மாதிரி வந்து இதே இவ்வளோ சவுண்ட் நல்லா இருந்தா.
ஏய் வந்துடுறா வந்துடுறா வண்டி வந்துடுறா ரெடியா.
இன்ஜின் அவெல்லாம் போயிடும் சத்தம் தான்.
நான் சொன்ன மாதிரி அதுதான் போட போறாரு.
ஏய் ரெட்டு தாண்டா வச்சிருக்கான் டேய்.
இவன் பண்ண அலப்பறைக்கு 3 மணி நேரம் ஆச்சாடா?
நாள்
4 மணி நேரம் ஆச்சு. ஃபுல் டயர்டு பாவம். தலை அஜி தலை அங்கே கை ஓடினால ஃபுல் உன்ன டயர்டு. சிக்கன் பிரியாணியா? சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணியாடா?
Chicken biryani tank own பண்ணுறேன் இல்லைன்னா
chicken biryani சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு தெம்பா போய் பொண்ணை தூக்குறோம்.
நல்லா இருக்குதா?
கீது என்ன இருக்குதான்னு கேட்குறேன்.
அது ஓப்பன் பண்ற இடத்துல, ஓப்பன் பண்ற இடத்துல
பிளான் எல்லாம் கேன்சல்ல இருக்கு. அவன் அதனால தான் ஃபுல்லாக சாப்பிட்டு தெம்பா சாப்பிட்டு போய் பொண்ணை தூக்கலாம்னு வெயிட் பண்ணி சாப்பிட வச்சுன்னு கிடக்குறான். என்ன லோகா தூக்கிடலாம் தானே? மனசு கினசு மாறிட மாட்டேன்ல. அப்புறம் எல்லாம் தூக்கி ஜெயிலில் உட்கார வைக்கும்.
அறைய மாட்டேன்.
ஏற்கனவே கை உடைஞ்சிருக்கு, அடுத்து கால் கையெல்லாம் ஓடி.
ஏற்கனவே